Hi friends, welcome back to Sasti vel channel. Summer season தொடங்கியாச்சுங்க. Fridge வாங்க போகிறீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு பிளாக் கலர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த டோரில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வைக்கணும் அப்படின்றத வந்து அவங்க கேட்லாக் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வேணும்னா வச்சுக்கலாம். நம்ம அவங்க கேட்லாக் கொடுத்தா அதே மாதிரியே நம்ம வைக்க போகிறோம். நம்மளுக்கு தேவை நம்ம இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம வைப்போம். ஆனால் உண்மையிலே அதில் இருக்கிற பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா, அதில் இருக்கிற பாக்ஸஸ்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக நல்ல குவாலிட்டியாக இருக்குது, அழகாக இருக்குது. ஒவ்வொரு பொருளும் நம்ம நார்மல் ஃப்ரிட்ஜில் அந்த சிங்கிள் டோர் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி உள்ள பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் இதை விட பார்த்திங்கன்னா குவாலிட்டி கம்மியாக தான் இருக்குது. இதில் வந்து குவாலிட்டி நல்லா சூப்பராகவே நல்லா ஹெவியாக இருக்குது. நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து பார்க்குறதுக்கு வர்றோம் அப்படின்னா நல்லா ஸ்டிக்கி போட்டு ஒட்டி வச்சுருக்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்தால் சடனாக அதை வந்து நம்ம இழுக்கிறப்ப பாக்ஸ் எதாவது க்ராச் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒட்டி வச்சுருக்குறாங்க. அதனால் வந்து என்னால் உங்களுக்கு இழுத்து அதை காட்ட முடியலை. ஆனால் மற்றபடிக்கு எல்லாமே உள்ளே சூப்பராக நல்லா உள்ளே இருக்கிற பொருள் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது, அழகாக இருக்குது. Double door ஃப்ரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா 4 பாக்ஸ் இருக்குது. One side 2 box, left side 2, right side 2 box இருக்குது. செமையாக சூப்பராக இருக்குதுங்க. இப்போ ஒரு 5 பேர் 6 பேர் இந்த மாதிரி பெரிய ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐஸு ஸ்கியூப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்துட்டு நம்ம ஊற்றி விட்டால் நார்மலாக வெளியில் இருந்து நான் ஐஸ் க்யூப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்கா வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா உண்மையிலே நம்ம டோரில் வந்துட்டு நம்ம தண்ணி வந்துட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம ஊற்றுனோம்னா அது மேலே போய்ட்டு அதோட ப்ராஜெக்ட் அதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வெளியிலேருந்து பார்க்குறப்ப ஒரு 4 ஐஸு அதாவது ஷேப் மட்டும் மாறி மாறி அந்த மாதிரி இருக்குது. அந்த பட்டனுக்கு நேராக நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் வந்துட்டு நம்ம வாங்கிக்கலாம். உண்மையிலே அந்த ஷேப்பெல்லாம் அழகாக இருந்துச்சு. ஐஸு நம்மளுக்கு நார்மலாக அந்த சிங்கிள் பாக்ஸில் இருக்கும்போது அந்த செவ்வக வடிவத்தில் அந்த மாதிரி தானே வரும். இதில் அப்படி இல்லை, நல்லா கொஞ்சம் மாடலாகவே நல்லா இருந்துச்சு. ரேட் பார்த்திங்கன்னா தலையே சுற்றுது. எனக்கு இந்த பிளாக் கலர் தான் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கமெண்ட்டே பண்ணவே மாட்டேறீங்க. நான் இப்போ தானே சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பாக வேணும். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்ன, அவ்வளோதான். இன்றைக்கி சண்டே நல்லா சாப்பிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுபவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க, வளர்ந்து கொண்டே இருங்க. உங்களுடைய வெற்றிக்கு என்றைக்கு நிச்சயமாக கிடைக்கும். பாய்.
ரிஷி கொஞ்ச நேரம் கூட இந்த இடத்துல ஒழுங்காகவே நிற்கலை. அந்த ஃப்ரிட்ஜை போய் தொடுறான், இந்த ஃப்ரிட்ஜை போய் தொடுறான். ஒன்றா சமாளிக்கவே முடியல. அந்த அன்னைக்கு என்னால் வீடியோ கூட எடுக்கவே முடியலை இதை. ஆனால் உண்மையிலே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நான் உங்ககிட்ட கேட்டுட்டு தான் வீடியோ எடுத்துக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் எடுத்தேன். அதனால் என்னை ஃப்ரீயாகவே நல்லா வீடியோ எடுக்கிறதுக்கு விட்டாங்க. அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். நம்ம எதாவது ஒரு பொருள் வாங்க போனோம்னா அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வாங்கிக்கோங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலனா கூட சொல்லி கொடுக்குறாங்க. பாய்.